ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் ஆசிரியர் பணியில் நீடிக்க தகுதி இல்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தற்போது கருத்து தெரிவித்திருக்கிறது. அனைவருக்கும் கல்வி பெறக்கூடிய உரிமை சட்டத்தின் அடிப்படையில் ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்படும் போது அவர்களுக்கு தகுதி தேர்வாக ஆசிரியர் தகுதி தேர்வு நடைமுறைப்படுத்த வேண்டும், அதில் தேர்ச்சி பெறுபவர்களையே ஆசிரியர்களாக தேர்வு செய்ய வேண்டும் என்று அண்மையில் ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில் ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தி முடித்து அதில் தேர்வானவர்கள் மட்டுமே ஆசிரியர்களாக பணி நியமனம் செய்யப்பட்டு வருகின்றனர். ஆனால் அதற்கு முன்பு பணியில் சேர்ந்த ஒரு சில ஆண்டுகளில் அவர்களுக்கு தேர்வு என்பது அப்போது நடைமுறையில் இல்லை. அந்த ஆசிரியர்களும் தேர்வு எழுதி அதில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று சில நிபந்தனைகள் கடந்த காலங்களில் விதிக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு குறிப்பிட்ட ஆண்டுகள் அவகாசமும் கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிபந்தனையை தளர்த்த வேண்டும் என்று கூறி, ஏனென்றால் ஆசிரியர் தகுதி தேர்வு நடைமுறைக்கு வருவதற்கு முன்னதாகவே நாங்கள் பணியில் சேர்ந்து விட்டோம் என்று கூறி அவர்கள் தரப்பில் வெவ்வேறு காலகட்டங்களில் நீதிமன்றத்தை நாடினார்கள். தற்போது அந்த வழக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இது தொடர்பான கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம்முடைய சிறப்பு செய்தியாளர் மதன். மதன், விவரம் என்ன?
மத்திய அரசு கடந்த 2009ஆம் ஆண்டு கல்வி பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்தது. இந்த சட்டத்தின் அடிப்படையில் ஆசிரியர்களாக நியமிக்கப்படுபவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் 60 மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என கடந்த 2011ஆம் ஆண்டு தமிழக அரசு ஒரு உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் 2011ஆம் ஆண்டுக்கு முன்னர் ஆசிரியர் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வு தகுதி பெறவில்லை என கூறி அவருடைய வருடாந்திர ஊதிய உயர்வை நிறுத்தி தமிழக பள்ளிக்கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்தது. இந்த உத்தரவை எதிர்த்துதான் ஆசிரியர்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்குகள் கிருஷ்ணகுமார் விசாரித்து வந்தார். அப்போது 12 நாள் அவகாசம் வழங்கியும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு ஊதிய உயர்வு பெற உரிமை இல்லை என தமிழக அரசு தரப்பில் ஒரு வாதம் எடுத்து வைத்தது. ஆனால் ஆசிரியர் தகுதி தேர்வு ஆண்டுதோறும் நடத்தப்படவில்லை என அந்த வழக்கு தொடர்ந்த மனுதாரர் தரப்பில் ஒரு வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இந்த இரண்டு தரப்பு வாதங்களை நீதிபதி கல்வி உரிமை சட்டத்தில் கீழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என அறிவித்து 12 ஆண்டுகள் கடந்தும் தகுதி பெறாத ஆசிரியர்களுக்கு ஊதிய உயர்வு பெற உரிமை இல்லை என்று தெரிவித்து அனைத்து வழக்கையும் தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் 12 ஆண்டுகளுக்கு முன்னர் கொண்டு வரப்பட்ட அந்த கல்வி உரிமை சட்ட விதிகளை அமல்படுத்தாமல் ஆசிரியர்கள் பணி நீட்டிக்க அனுமதிப்பதாக கண்டித்த நீதிபதி ஆசிரியர் தகுதி தேர்வில் தகுதி பெறாதவர்கள் ஆசிரியர் பணி நீடிக்க தகுதி இல்லை என்றும் கூறியுள்ளார். அதாவது அறிவு, திறமை, தொழில்நுட்ப அளவில் தங்களை முன்னேற்றிக் கொள்ளும் ஆசிரியர்கள் மட்டுமே திறமையாக பயிற்றுவிக்க முடியும் எனவும் தரமான ஆசிரியர் கல்வியே தற்போது அவசியம் என்று நீதிபதி தனது உத்தரவு தெரிவித்துள்ளார். ஆண்டுதோறும் இது போன்று ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்த வேண்டும் எனவும் இது தொடர்பாக அரசின் விதிகளை கண்டிப்புடன் அமல்படுத்த வேண்டும் என்றும் இன்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி மதன். மற்ற செய்திகள்.